ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னா சின்ன குற்றத்துக்கு பெரிய தண்டனை மாதிரி இருக்கும். சின்ன குற்றத்துக்கு பெரிய தண்டனை மாதிரி இருக்கும். சஹீஹ் புகாரில் வருது. ஒரு மனிதர் நடந்து வருகிறார், ட்ரெஸ்ஸை இழுத்து கொண்டு நடந்து வருகிறார். அவருடைய ஆடை அவரை வந்து என்ன செய்யுது, அஜாபுக்குள்ளாக்குது. இதே வார்த்தை உஜுப், ஒரு திருப்திக்குள்ள அவருக்கு உள்ளாக்குது. அந்த மாதிரி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஹுசிஃப பிஹி, அவர் பூமிக்குள் உள்வாங்கப்படுவார். அவர் பூமிக்குள் என்ன செய்தாரு, உள்வாங்கப்பட்டார். அந்த மாதிரி ஒரு மனிதர் நடந்து வந்தாரு, பூமிக்குள்ள உள்வாங்கப்பட்ட, பூமி விழுங்கிச்சு, அவரை ஒரு பூகம்பம் மாதிரி வந்து விழுங்கிச்சு. மறுமை நாள் வரைக்கும் அவர் பூமிக்குள் உள்வாங்கப்பட்டு கொண்டிருப்பார்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் புகாரில் வருது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மட்டும்தான் பிரச்சனை. ரசூலுல்லாஹ் அதில் காரணமாக சொன்னது என்ன தெரியுமா? அவர் ட்ரெஸ்ஸோட வாராரு, அந்த ட்ரெஸ் அவருக்கு அஜாப், ஒரு பெரிய ஒரு திருப்தியை ஏற்படுத்தி ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்தியது. அதன் மூலம் அவர் உள்வாங்கப்பட்டார்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் உஜுப் என்ற பாவத்துடைய ஹுதூரத்தை, அதனுடைய என்ன, அதாவது அந்த ஆபத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் இதுதான் தண்டனையாக என்ன செய்யும் இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.